இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து இரண்டாவது டெஸ்ட் தொடங்கிய உடனே முடிவுக்கு வந்த ஐந்தாவது நாள் ஆட்டம்.
நான்காவது நாள் அபார வெற்றி. இங்கிலாந்து அணி
இந்தியா அபார வெற்றி.
களத்தில் வீரர்கள், அதாவது இந்தியா இடையே
இங்கிலாந்து கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு தோல்வியை சந்தித்ததே இல்லை. கதறிய இங்கிலாந்து அணி வீரர்கள்.
பெற்று வந்தது.
அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வந்தது.
இன்று விளையாடி
ஏற்கனவே நான்கு நாட்கள் முடிவடைந்த நிலையில் இன்று ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் இந்த இரு அணிகளும் விளையாடுகிறது.
இந்திய நான்காவது நாளான உறுதியாகிவிட்டது.
மேலும் இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி என்பது நான்காவது நாளான நேற்றைய நாளின் ஆட்டத்திலேயே உறுதியாகி விட்டது.
இன்னொன்னு இதுவரை பார்க்காத ஒரு
ஆனாலும் இந்திய அணியின் வெற்றி என்பது நம்ம இந்திய அணியாலேயே தற்போது தாமதமாகி விட்டது.
நான்காவது ரன்கள்
அது ஏனென்றால் கிரிக்கெட்டில் இதுவரை பார்க்காத ஒரு அதிசயமாக நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் டார்கெட்டாக நானூறு ரன்களை கடந்த போதும் டிக்ளேர் செய்யவில்லை.
ரன்களை கடந்த ஐநூற்றி டிக்ளேர் செய்யவில்லை. அவ்வளவு ஏன் அறுநூறு போதும்
நானூற்றி ஐம்பது ரன்களை கடந்த போதும் டிக்ளேர் செய்யவில்லை.
இப்படியாக இந்திய அணி
அடுத்து ஐநூறு ரன்களை கடந்த போதும் டிக்ளேர் செய்யவில்லை.
செய்யும் என்று ரசிகர்களும்
ஐநூற்றி ஐம்பது ரன்களை கடந்த போதும் டிக்ளேர் செய்யவில்லை.
மணி நேரமாக நாளில்
அவ்வளவு ஏன் அறுநூறு ரன்களை தொட்ட போதும் கூட டிக்ளேர் செய்யவில்லை.
இறுதியாக கடந்து ரன்கள் எடுத்த
இப்படியாக இந்திய அணி எப்போது டிக்ளேர் செய்யும் எப்போது டிக்ளேர் செய்யும் என்று ரசிகர்களும் போட்டியின் வர்ணனையாளர்களும் பல மணி நேரமாக நேற்றைய நாளில் எதிர்பார்த்து காத்திருந்தனர்.
தாமதமாக காரணமாகவும் நேற்றைய
பின்னர் ஒரு வழியாக டார்கெட் அறுநூத்தி ஏழு ரன்களை தொட்டபோது இந்திய அணி டிக்ளேர் செய்வதாக அறிவித்தது.
இங்கிலாந்து களமிறங்கி இதில் இரண்டு ரன்கள் எடுத்தது.
இதுதான் இந்த ஒரு முடிவுதான் இந்திய அணியின் வெற்றி தாமதமாவதற்கு முக்கிய காரணமாகும்.
வந்தது. போது
அதாவது நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தின் இறுதியில் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி வெறும் பதினாறு ஓவர்கள் தான் பேட்டிங் செய்தது.
இங்கிலாந்து அணி எடுத்து இவ்வளவு ரன்கள் என்பது,
அதில் எழுபத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே தான் எடுத்தது.
அதாவது நூறு
ஆனால் மூன்று விக்கெட்டுகளை பறிகொடுத்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
எடுத்திருந்தது. இதற்கு பதிலாக
அப்படி இருக்கும்போது ஐந்தாவது மற்றும் கடைசி நாளான இன்றைய நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற வேண்டும் என்றால் ஐநூத்தி முப்பத்தி ஆறு ரன்களை எடுக்க வேண்டும்.
கடந்த போது இருந்தால் இங்கிலாந்து அணி கூடுதலாக வாய்ப்பு கிடைக்கும்.
இவ்வளவு ரன்கள் என்பது தேவையே கிடையாது.
அதாவது அதிக ஓவர்கள்
அதாவது இந்திய அணி நூறு முதல் நூத்தி முப்பது ரன்களை தேவைக்கு அதிகமாகவே எடுத்து இருக்கிறது.
கட்டாயம் இன்னும் அதிக ஓவர் தினம்
இதற்கு பதிலாக நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் டார்கெட்டாக ஐநூறு ரன்களை கடந்த போதே இந்திய அணி டிக்ளேர் செய்திருந்தால் இங்கிலாந்து அணிக்கு நேற்றைய நாளில் கூடுதலாக பேட்டிங் செய்ய வாய்ப்பு கிடைத்திருக்கும்.
கண்டிப்பாக கூடுதல் ஓவர்கள் வெறும் பதினாறு ஓவர்கள் மட்டுமே செய்ய முடிந்தது. அதற்கே விக்கெட்டுகளை இங்கிலாந்து விட்டனர்.
அதாவது இன்னும் அதிக ஓவர்கள் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கும்.
நேற்றைய தினம் இங்கிலாந்து முப்பது ஓவர்கள்
அப்படி இன்னும் அதிக ஓவர்கள் மட்டும் நேற்றைய தினம் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்திருந்தால் கண்டிப்பாக இன்னும் கூடுதலாக சில விக்கெட்டுகளை இந்திய அணி பவுலர்கள் வீழ்த்தி இருக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
முப்பது ஓவர் இங்கிலாந்து அணி ஆறு விக்கெட்டுகளை அதிகம் முதல் ஆறு
உதாரணத்திற்கு நேற்றைய தினம் வெறும் பதினாறு ஓவர்கள் மட்டுமே இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்ய முடிந்தது.
ஆட்டமான போல எளிதாக
அதற்கே மூன்று விக்கெட்டுகளை இங்கிலாந்து அணி இழந்துவிட்டது.
ஆகவே எளிதாக
அதே நேரத்தில் நேற்றைய தினம் மட்டும் இங்கிலாந்து அணிக்கு முப்பது ஓவர்கள் இருக்கும்போது இந்திய அணி டிக்ளேர் செய்திருந்தால் முப்பது ஓவர்கள் பேட்டிங் செய்யும் இங்கிலாந்து அணி கண்டிப்பாக ஐந்து முதல் ஆறு விக்கெட்டுகளை இழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
இவ்வளவு தேவையில்லாமல் என்பதுதான். ஆனாலும் கூட இந்த ஒரு செயல் கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகிறது. போட்டியின் மிக மிக
அப்படியாக ஐந்து முதல் ஆறு விக்கெட்டுகளை நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்திலேயே வீழ்த்தி இருந்தால் ஐந்தாவது நாள் ஆட்டமான இன்றைய ஆட்டம் தொடங்கிய உடனேயே இங்கிலாந்து அணியை எளிதாக இந்திய அணி ஆல் அவுட் செய்து இருக்கலாம்.
நேற்றைய நான்காவது இந்திய அணி பால் கிடைத்தது. தொடக்கத்திலேயே பாலை ஆக மொத்தம் இரண்டு முறை பயன்படுத்தலாம்.
அப்படி இருக்கும்போது எதற்காக நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி இவ்வளவு ரன்களை தேவையில்லாமல் குவித்தது என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
ஆக ஒரு நாள் மீதி விக்கெட்டுகளையும் காப்பாற்ற முடியாது இருக்கும்.
ஆனாலும் கூட இந்திய அணி செய்த இந்த ஒரு செயல் என்பது கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகாது.
ஆகவே இன்றைய நாள் கண்டிப்பாக வெற்றி. சரி,
அது ஏனென்றால் இந்த போட்டியில் இன்றைய நாள் ஆட்டத்தில் இந்திய அணி மிக மிக எளிதாகவே வெற்றி பெற்றுவிடும்.
ஆட்டத்தில் ஓவர்களுக்குள் நீங்க என்ன
அதாவது நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தின் இறுதியில் இந்திய அணிக்கு நியூ பால் கிடைத்திருக்கும், அல்லது இன்றைய நாள் தொடக்கத்திலேயே இந்திய அணி நியூ பாலை பயன்படுத்திவிடும்.
கருத்துக்களை மேலும் பிடிச்சிருந்தா சேனலை பண்ணுங்க, மறக்காம பண்ணுங்க.
ஆக மொத்தம் இன்றைய நாள் ஆட்டத்தில் இந்திய அணி இரண்டு முறை நியூ பாலை பயன்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இன்று ஒரு நாள் முழுவதும் இங்கிலாந்து அணியால் மீதி இருக்கும் ஏழு விக்கெட்டுகளையும் காப்பாற்றவே முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுதான் இந்திய அணியின் வெற்றியை இன்று உறுதி செய்யும் விஷயமாகும். எனவே இன்றைய நாள் ஆட்டத்தில் இந்திய அணி கண்டிப்பாக வெற்றி பெறுவது உறுதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி எத்தனை ஓவர்களுக்குள் வெற்றி பெறும் என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.